ராகுல் காந்தி கைதா? வேகமெடுக்கும் வழக்கு, அதிரடி காட்டும் காவல்துறை, அடுக்கடுக்கான புகாரால் அதிர்ந்து போன ராகுல் காந்தி. ராகுல் காந்திக்கு எதிராக ரெண்டு விஷயம் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. அந்த ரெண்டு விஷயத்தையும் ராகுல் காந்தி அவர்கள் மறுக்கவே இல்லைங்க. அதனால ஆபத்தை நோக்கி நகர்கின்றார் ராகுல் காந்தி. காவல்துறை என்ன சொல்லுது? கைதாவாரா இல்லையா? பாஜக எம்பிக்கள் அடுக்கடுக்கான புகார் சொன்னாங்கன்னு சொன்னீங்களே, என்ன புகார் சொன்னாங்க? இப்ப ராகுல் காந்தி எந்த அளவுக்கு சிக்கல் இருக்கிறாரு? எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோங்க. நான் எதை பத்தி பேசுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே நன்றாகவே தெரியும். பாஜக எம்பி ரெண்டு பேரை ராகுல் காந்தி அவரு கீழே தள்ளி காயமடைய வச்சிட்டாரு. அந்த ரெண்டு எம்பிக்களும் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. தர்மேந்திர பிரதான் போன்ற பல முக்கிய தலைவர்கள்லாம் நேரடியாக போய் சந்தித்து இருக்கின்றார்கள். மோடி அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா போன் பண்ணி பேசியிருக்கின்றார். அதுல முகேஷ் ராஜ்புத் என்கின்றவர் வந்து ஐசியூல இருக்கிறாரு. அவரு மயக்கமான நிலை இருப்பதனால அவர்கிட்ட பேச முடியல அப்படின்னு மோடி அவர்களும் தெரிவித்திருக்கின்றார். ராகுல் காந்தி வந்து பாத்தீங்கன்னா பப்பு ராகுல் காந்தியா இருந்தவர் இப்ப ரவுடி ராகுல் காந்தியா மாறிட்டாரு. அதனால பார்லிமெண்ட் கட்டடத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல போயிட்டு பாஜக எம்பிக்கள் ராகுல் காந்தி எப்படி பாஜக எம்பிக்களை தாக்கினாரு அப்படின்ற விஷயத்தை எல்லாம் ஒன்று திரட்டி ராகுல் காந்தி மீது புகார் அளித்திருக்கின்றார்கள். இந்த புகார் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க, அந்த நடவடிக்கை ராகுல் காந்திக்கு எந்த அளவுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்பாக இது எப்படி நடந்தது அப்படின்றத கொஞ்சம் உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். முதல்ல நம்முடைய அமித்ஷா அவர்கள் வந்து அண்ணல் அம்பேத்கரை அவமதித்து விட்டார் என்பது காங்கிரஸ் கட்சியினுடைய குற்றச்சாட்டா இருக்கிறது. அதற்காக நம்முடைய அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும், பதவி விலக வேண்டும் என்று தொடர்ச்சியாக பார்லிமெண்ட்டுக்கு உள்ளேயும் சரி வெளியேயும் சரி ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான உள்நோக்கம் ஒன்று இருக்கிறது. ஏன்னா எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வைர விழா, அந்த விழாவை நம்முடைய மோடி அவர்கள் சிறப்பாக எடுத்து கொண்டாடினார். காங்கிரஸ் கட்சியானது அறுபது ஆண்டு காலம் ஆண்டாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சிதைத்ததை அன்றி நம்முடைய அம்பேத்கருக்கு தனிப்பட்ட முறையில பாவங்களை இழைத்ததை அன்றி மற்றபடி அம்பேத்கருக்கும் சிறப்பு சேர்க்கல, அரசியலமைப்பு சட்டத்துக்கும் சிறப்பு சேர்க்கல. இந்த எழுபத்தி ஐந்தாவது ஆண்டுல காங்கிரஸ் ஆட்சியானது அரசியலமைப்பு சட்டத்தையும் அம்பேத்கரும் எந்த அளவுக்கு இழிவுபடுத்தியிருக்கிறது என்பதை பற்றி நம்முடைய மோடி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் உரையாற்றி நாட்டு மக்களுக்கு உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு. கூடவே நம்முடைய அமித்ஷா அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா வட மாநிலங்கள்ல புரிகின்ற அளவுக்கு இந்தியிலே பேசி போட்டாரு. இவங்கெல்லாம் வச்சு செய்யணும் என்பதற்காக.
அப்போ இத்தனை நாளும் பட்டியலினத்துக்கு நாங்க தான் பாதுகாவலர், சிறுபான்மையினர்களுக்கு நாங்க தான் பாதுகாவலர், அம்பேத்கரை நாங்க தான் தூக்கி பிடிக்கிறோம், இந்த நாட்டை பன்முகத்தன்மையுடன் ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரே சக்தி நாங்க தான். இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டாவை அமுல்படுத்துகின்றார்கள். அதனால அரசியலமைப்பு சட்டத்தை நீக்கிவிட்டு இவங்க மனுஸ்மிருதியை கொண்டு வர போறாங்க அப்படின்னு பொய் பரப்புரை செய்து கொண்டிருந்த ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் காங்கிரஸ் கூட்டணியுடைய முகத்திரையானது இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தின் மூலமாக வெளிப்பட்டு போச்சு. இப்போ ராகுல் காந்தியும் சரி காங்கிரஸ் கட்சியும் சரி பட்டியலின மக்கள் நம்புவாங்களா? பாபா சாஹிப் ambedkar அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சி செய்திருக்கக்கூடிய பாவத்தை அறிந்த பிறகும் காங்கிரஸ் பின்னாடி பட்டியலின மக்கள் நிற்பாங்களா? இல்லை சிறுபான்மையர்கள் நம்புவாங்களா? ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எவ்வளவு போராட்டங்கள் வன்முறைகள் எல்லாம் நடந்தது என்ற விஷயத்தெல்லாம் பட்டியலிட்டாங்க. பாஜக ஆட்சிக்கு வந்து பத்தாண்டு காலம் ஆகிறது. பட்டியலின மக்களுக்கு எதிராக என்ன நடந்திருக்குது? அரசியலமைப்பு சட்டத்தின் மீது என்ன தாக்குதல் நடந்திருக்கிறது? அதனால எல்லா விஷயத்தையும் போட்டு உடைச்சு போட்டாங்க பார்லிமெண்ட்ல. எல்லா மீடியாவும் காங்கிரஸ் செய்த துரோகத்தை ஒளிபரப்பு பண்ணியாச்சு. இது மக்களிடையே போகக்கூடாது என்றால் அமித்ஷா விட்ட ஒத்த வார்த்தையை புடிச்சுக்கிட்டாங்க. இதுதான்யா நம்மளை காப்பாற்றக்கூடிய ஆயுதம். அதனால அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும், பதவி விலக வேண்டும், அம்பேத்கரை இழிவுபடுத்தி விட்டார் அப்படின்னு வந்து இவங்க பேரணியும் போராட்டமும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கிறது, நடத்தி கொண்டும் இருக்கின்றார்கள். ஆனா அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்தி கொண்டார். எனக்கு எதிராக தானே ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, ஆனா காங்கிரஸ் கட்சி பாருங்க என்ன பண்ணிருக்குன்னு சொல்லிவிட்டு மீண்டும் பத்திரிகையாளர் முன்பாக காங்கிரஸ் கட்சி என்னெல்லாம் செஞ்சது அம்பேத்கருக்கு, எந்த பாவத்தை தனிப்பட்ட முறையில அம்பேத்கருக்கு இழைத்தார்கள் அப்படின்ற விஷயத்த மீண்டும் இன்னும் பப்ளிக்கா பேசி போட்டார். அதனால இதெல்லாம் வந்து மறைய வேண்டும் என்றால் ஆர்ப்பாட்டம் தான் ஒரே வழி என்று சொல்லிவிட்டு நேத்து ரெண்டு பாஜக எம்பிக்கள் காயமடைவதற்கு முன்பாக ambedkar சிலையில் இருந்து மகர் திவார் என்று சொல்லப்படுகின்ற பார்லிமெண்ட் கட்டிடம் வரைக்கும் பேரணியாக வருகின்றார்கள். நீல நிற உடை அணிந்து கொண்ட ராகுல் காந்தியும் அவங்க கூட்டணி கட்சி தலைவர்களும் தொடர்ச்சியாக நடந்து வர்றாங்க. ஏன்னா அம்பேத்கருக்கு பிடித்த உடை என்பது நீல நிற உடையாம். அதனால இப்போ ஒவ்வொரு எதிர்கட்சி எம்பிக்களும் எதிர்கட்சி தலைவர்களும் அம்பேத்கராகவே மாறி இருக்கின்றார்களாம். அப்படி நீல நிற உடை போட்டு நாங்க அம்பேத்கராகவே வருகின்றோம், எங்களிடத்துல அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பது அவங்களுடைய கோரிக்கை. அப்படி கோஷமிட்டு கொண்டு பேரணியாக வருகின்ற போது பார்லிமெண்ட் கட்டிடத்தினுடைய நுழைவாயில்ல பாஜக எம்பிக்களும் பதாகை வைத்துக் கொண்டு போராட்டம் நடத்துகின்றார்கள். ஏன் போராட்டம் நடத்துறாங்கன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் வரி பணத்தை போராட்டத்தின் மூலமாகவே வீணடிக்கிறது இந்த காங்கிரஸ்.
பார்லிமெண்ட் எதற்காக நடக்கிறது? மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு. ஆனா அமித்ஷா என்ற ஒரு தனி மனிதனுக்கு எதிராக பார்லிமெண்ட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் பார்லிமெண்ட் கூட்டத்தொடரை நாசம் செய்யும் விதமாக, மக்கள் வரி பணத்தை நாசம் செய்யும் விதமாக தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டம். அது மட்டும் கிடையாது, அமித்ஷா மீது அவதூறு. அதனால காங்கிரஸ் செய்வது தவறு என்பது மக்களுக்கு உணர்த்தும் விதமாக காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கு பாஜக எம்பிக்களும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்துகின்றார்கள். அப்படி போராட்டம் நடத்துகின்ற போது பார்லிமெண்டினுடைய நுழைவாயில் படியில உட்கார்ந்து பாஜக எம்பிக்கள் போராட்டம் நடத்துவதாக காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டுகிறது. நாங்க பேரணியெல்லாம் முடிச்சுட்டு பார்லிமெண்ட்டுக்கு உள்ள போலாம் அப்படின்றதுக்காக நினைச்சுங்க. ஆனால் அங்க பாஜக எம்பிக்கள் படிக்கட்டுல உக்காந்துக்கிட்டு எங்களை உள்ள போறதுக்கே விடலிங்க, எங்களை பிடிச்சி வெளியே தள்ளினாங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் எம்பிக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உள்ளவே போக விடல, எங்களை மறிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தியும் சொல்றாரு. என்ன பாஜக எம்பி தான் வந்து பாத்தீங்கன்னா புடிச்சு தள்ளனாருங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் இருக்கா இல்லையா, ஓம் பிர்லா, அவர் என்ன சொன்னாரு? எந்த ஒரு ஆர்ப்பாட்டமா இருந்தாலும் சரி, போராட்டமா இருந்தாலும் சரி, பார்லிமெண்டினுடைய நுழைவாயிலையோ படியிலையோ ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது என்று ஏற்கனவே நாங்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறோம். அப்படி உத்தரவு பிறப்பித்திருக்கின்ற பொழுது பாஜக எம்பிக்கள் எதற்காக அங்க போராட்டம் நடத்தினாங்க? ரெண்டாவது, போராட்டம் நடத்துவது ஜனநாயக பூர்வமா இருக்கணும். நாங்க பார்லிமெண்ட்டுக்கு உள்ள போறோம் தானே சொல்றோம், எங்களையும் அனுமதிக்கல, எங்களையும் தடுத்தாங்க. தடுத்ததுனாலதான் கைகலப்பு ஏற்பட்டது. போராட்டம் நடத்த வேண்டாத இடத்துல போராட்டம் நடத்துவது பாஜகவினர். சரி, போராட்டம் நடத்திட்டாங்களா, நாங்க பார்லிமெண்ட்டுக்கு உள்ள போகணும்னு சொல்லுகின்ற போது எங்களையும் உள்ள விடல, அப்புறம் கைகலப்பு ஏற்படத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லிவிட்டு முதல்ல நாங்க பிடிச்சி தள்ளல, பாஜக எம்பிக்கள் தான் முதல்ல பிடிச்சி தள்ளினாங்க. அப்படி பிடிச்சி தள்ளுகின்ற போது நானே கீழே விழுந்துட்டேன், என் முட்டி வந்து பாத்தீங்கன்னா விலகி போச்சு, ஏற்கனவே முட்டியில எனக்கு ஆபரேஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சபாநாயகருக்கு வந்து பாத்தீங்கன்னா மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் கடிதம் எழுதியிருக்கின்றார். இப்ப பார்லிமெண்டினுடைய சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். நடந்தது நடந்து போச்சு, இனிமே பார்லிமெண்டினுடைய நுழைவாயில யாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது, அதற்கான அனுமதி கிடையாது அப்படின்றது அனுமதியை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பார்லிமெண்ட் கட்டிடத்துக்குள்ள இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் போய் பாஜக எம்பிக்கள் புகார் அளித்திருக்கின்றார்கள். நாகாலாந்தை சார்ந்த பாஜக பெண் எம்பியை வந்து ராகுல் காந்தி அவர்கள் மிரட்டி இருக்கிறாரா? ரெண்டாவது, சத்தம் போட்டுக்கொண்டு அந்த பெண் எம்பி நோக்கி நகர்ந்திருக்கின்றார். அந்த பெண் எம்பிக்கு என்ன செய்வதென்றே தெரியலையா. நேரடியாக மாநிலங்களவை சபாநாயகர்கிட்ட அந்த அம்மா புகார் அளித்திருக்கின்றார்கள். எப்போதும் பார்லிமெண்ட்ல பெண் எம்பிக்கு அருகாமையில் ஆண் எம்பிக்கள் இருந்தா கூட கண்ணியத்துடன் நடந்து கொள்ள வேண்டும், சத்தமிடக்கூடாது என்று இருக்கின்ற போது எதற்காக நாகாலாந்து பெண் எம்பியை ராகுல் காந்தி அவர்கள் மிரட்டினாரு அப்படின்ற கேள்விக்கு ராகுல் காந்தி கிட்ட இருந்து பதிலே இல்லை. அதற்கான சிசிடிவி புட்டேஜ் இருக்குது. ஏன்னா பார்லிமெண்ட்ல எல்லா இடத்துலையும் வந்து பாத்தீங்கன்னா சிசிடிவி கேமரா இருக்குது. ரெண்டாவது, அந்த பார்லிமெண்ட் கூட்டத்தொடரை ஒளிபரப்பு செய்யக்கூடிய தனி தொலைக்காட்சியே இருக்குது. அதனால ராகுல் காந்தி அவர்கள் அந்த பெண் எம்பி கிட்ட நடந்து கொண்ட விஷயமானது ஆதாரபூர்வமாக இருக்கிறது. அதனால ராகுல் காந்தி அவர்கள் அதை மறுக்க முடியாது என்பது உங்க எல்லாருக்கும் தெரியும். இரண்டாவது, ராகுல் காந்தி அவர்கள் வந்து நுழைவாயில்ல பாஜக எம்பிக்களை பிடிச்சு தள்ளினாருன்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கு ராகுல் காந்தி அவர்கள் வந்து இன்னும் மறுக்கவே இல்லை. என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, என்ன தள்ளினாங்க, நான் போய் விழுந்தேன், அப்படியே அவங்களுக்கு காயம்பட்டு போச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளா சொல்றார். என்ன தள்ளல்னா நான் ஏன் போய் விழ போறேன், அவங்க ஏன் போய் காயமடை போறாங்க அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் கடந்து போறார். ஆனா பாஜக எம்பிக்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேர் காயமடைகின்ற அளவுக்கு ராகுல் காந்தி அவர்கள் தள்ளுறாருன்னா முழு உடல் பலத்துடன் தான் திட்டமிட்டு இதை தள்ளி இருக்கணும். இப்ப ராகுல் காந்தி ஒருத்தர் தள்ளுறாருன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வேகமா வந்து விழ போறது இல்லை, சாய்வா வந்து தான் விழுவாரு. ஆனா ராகுல் காந்தி திட்டமிட்டு தள்ளனால்தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க காயமடைந்திருக்கின்றார்கள் அப்படின்னு பாஜக எம்பிக்கள் சொல்றாங்க. ஆனால் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, ஒரே வார்த்தையை மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்காரு, புடிச்சு தள்ளினா மட்டுமே இவ்வளவு பெரிய காயெல்லாம் ஏற்படாது, இவங்க ஆக்டிங் கொடுக்குறாங்க. ஏற்கனவே நம்ம அமித்ஷாவை காப்பாற்றுவதற்கு பாஜக ஏதோதோ வித்தை காட்டி கொண்டு இருக்கிறது, இப்ப மீண்டும் நான் தள்ளினால்தான் அடிபட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு வித்தை காட்டுறாங்க, நான் தள்ளி யாராவது காயமடைய முடியுமா, அவங்க சொல்றது பொய்ன்னு தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவது மிகப்பெரிய விஷயம் ராகுல் காந்திக்கு விஸ்வரூபம் எடுத்திருப்பது, பாஜக கேட்கின்ற கேள்வி, எங்களை தள்ளிட்டீங்க, நான் காயமடைஞ்சிட்டோம், பெண் எம்பியை மிரட்டிட்டீங்க, அதெல்லாம் கூட விடுங்கய்யா, நீங்க அம்பேத்கருக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அம்பேத்கருக்கு நீங்க இழைத்த பாவங்கள் நாங்க சொன்னது உண்மையா பொய்யா, முதல்ல மக்கள்கிட்ட இதை விளக்கம் அளிங்க. பாஜக செய்வது வெறும் அரசியல் தான், அவங்க சொல்வது பொய் குற்றச்சாட்டு தான் அப்படின்னு சொல்லிவிட்டு மக்களிடையே நிரூபிங்க. மக்களிடையே உங்களால் நிரூபிக்க முடியல இல்லையா, அப்போ அம்பேத்கருக்கு நீங்க செய்திருக்கின்ற துரோகம் உண்மைதானே அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை கேள்வி எழுப்புகின்ற போது இதுவரைக்கும் ராகுல் காந்தியோ இல்ல அதன் கூட்டணி கட்சிகளோ வந்து பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு இவங்க செய்திருக்கக்கூடிய பாவத்தை பற்றி எப்பா நாங்க பாவமே செய்யலப்பா என்று மறுப்பு தெரிவிக்க முடியல. அரசியல் ரீதியாக மாபெரும் சிக்கலை வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்திக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. முதல் விஷயம், நான் தள்ளி அவங்க காயமடைஞ்சிடுவாங்களா அப்படின்னு சொல்றாரு கண்டி, நான் தள்ளவே இல்லை அப்படின்னு சொல்லவே இல்லை. இரண்டாவது, பெண் எம்பியை நான் மிரட்டவே இல்லை அப்படின்னு சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்லை, பாஜக எம்பிக்கள் தருகின்ற புகாரின் அடிப்படையில் போயிட்டு ராகுல் காந்தி மீது நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லும் பொழுது சாட்சிகள் உறுதியாக இருந்தால் ராகுல் காந்தி மீது பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுப்பாங்க.
அது கூட பாஜக எம்பிக்கள் மட்டும்தானே சொல்றாங்க. பொதுவான ஆள் அல்லவா சாட்சி சொன்னாதானே வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி மீது நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொன்னா கூட, இப்ப காவல்துறையினை பொறுத்த வரைக்கும் எங்க சம்பவம் நடந்ததோ அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சரியா ராகுல் காந்தி தான் தள்ளினாரா, திட்டமிட்டு தள்ளினாரா, உள்நோக்கம் இருக்கிறதா அப்படின்னு வந்து காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா எடுத்து ஆய்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். இப்போ பாஜக எம்பிக்களை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தியை கைது செய்கின்ற வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம். பாத்தீங்களா, வன்முறையை கையில் எடுத்துட்டாரு, அவருக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையே கிடையாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்கள யார் வந்து பார்லிமெண்ட்டுடைய நுழைவாயில்ல போராட்டம் நடத்த சொன்னது, உள்ள போறவங்கள ஏன் அனுமதிக்கல அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்காரங்க சொல்றாங்க. இதுல இருந்து ஒண்ணு நன்றாக தெல்ல தெளிவாக தெரிகிறது, ராகுல் காந்தி தள்ளினாரோ இல்லையோ, ஆனால் பாஜக எம்பிக்கள் காயமடைகின்ற அளவுக்கு யாரோ திட்டமிட்டு தள்ளி இருக்கின்றார்கள். அவர் காயமடையட்டும் அப்படின்ற ஏதோ ஒரு உள்நோக்கம் யாருக்கோ இருந்திருக்கிறது. அங்க வந்திருக்கின்ற எம்பிக்கள் அதே மாதிரி காயமடைந்திருக்க எம்பிக்களை பாருங்க, வயதை பாருங்க. அதனால இவர் உடல் பலத்தை பயன்படுத்தி தான் பாஜக எம்பிக்களை காயப்படுத்தி இருக்கின்றார். வார்த்தைக்கு வார்த்தை கிடையாது, வார்த்தைக்கு வன்முறையா நடவடிக்கை எடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு பாஜக எம்பிக்கள் புகார் அளித்திருக்கின்றார்கள். கூடவே வந்து அனுராக் தாக்கூர் அவர்கள் வந்து ராகுல் காந்தி அவர்கள் மக்களிடையே மன்னிப்பு கேட்க வேண்டும் அம்பேத்கரை இழிவுபடுத்தியதுக்காக. இரண்டாவது, எங்களை தாக்குனதுக்கு நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் மன்னிப்பு கேட்டுத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி கைது செய்வதற்கான தீவிர முயற்சியில் இறங்கியிருக்கின்றார்கள். ஆளுங்கட்சி புகார் கொடுத்து காவல்துறை சும்மா இருந்தா அதெல்லாம் வேலைக்காகுமா? டெல்லி காவல்துறை என்பது மத்திய அரசாங்கத்தின் கையில் இருக்குது. அதனால ராகுல் காந்தியை கைது செய்தால் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கரை இழிவு செய்த விஷயமானது முடிவுக்கு வரும். அதை மக்களும் மறப்பாங்க, அரசியல்வாதிகளும் கைவிடுவாங்க. அதனால ராகுல் காந்தி கைது ஆவார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ரெண்டாவது, நான் தள்ளவே இல்லை அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் மறுப்பு வர தெரிவிக்கல. அதனால கண்டிப்பாக எல்லாமே ராகுல் காந்திக்கு எதிராக இருக்கின்ற காரணத்தினால கைது செய்யப்படுவார் என்று சொல்றாங்கப்பா. காவல்துறைக்கு வலுவான ஆதாரம் சிக்கணும், சிக்குமா இல்லை என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி.